தரித்ரா செல்வத்தின் தேவதையான லட்சுமியின் சகோதரி. லட்சுமி செல்வத்தின் தேவதையாக இருந்தால் தரித்ரா வறுமையின் தேவதையாக இருந்தார். விஷ்ணு லட்சுமியை மணந்தபோது லட்சுமி தனது சகோதரி தரித்ராவுக்கும் ஒரு பொருத்தமான மணாளனை கண்டுபிடிக்கும்படி விஷ்ணுவிடம் கேட்டார். விஷ்ணு அவளின் சோம்பேறித்தனம் காரணமாக இது சவாலான பணி என்று பதிலளித்தார். ஆனால் லட்சுமி ஒரு முனிவரே தரித்ராவுக்கு சரியான துணையாக இருப்பார் என்று நம்பினார். விஷ்ணு ஒரு முனிவரை கண்டுபிடித்து தரித்ராவை மணந்து கொள்ளும்படி கேட்டார். முனிவர் இசைந்தார். ஆனால் திருமணத்திற்கு பிறகு முனிவர் தரித்ராவின் சோம்பேறித்தனத்தை தாங்க முடியாமல் அவளை விட்டு விலகும்படி கேட்டார். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மனமுடைந்த தரித்ரா லட்சுமி மற்றும் விஷ்ணுவிடம் உதவி கோரினார். விஷ்ணு ஒரு அரச மரத்தை கண்டுபிடித்து தரித்ராவை அதன் கீழ் தங்கும்படி சொன்னார். தரித்ரா, நான் தனியாக இருப்பேன், அதனால் லட்சுமி மற்றும் நீங்கள் என்னை சனிக்கிழமைகளில் சந்திக்க வாருங்கள் என்று கேட்டார். விஷ்ணும் லட்சுமியும் இதற்கு சம்மதித்தனர். இதனால்தான் சனிக்கிழமைகளில் அரச மரத்தை வழிபடும் பழக்கம் தொடங்கியது. ஏனென்றால் அந்த மரத்தில் விஷ்ணு மற்றும் லட்சுமி வசிப்பதாக நம்பப்படுகிறது.